அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் திருஷ்டி சுத்தி போடும் சரியான முறை எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. படிகாரக்கல் ஒன்று வாங்கி கொண்டு அந்த படிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை திருஷ்டி பட்டவர்களின் தலையை சுற்றி, அதாவது வலது புறம் 3 முறை, இடதுபுறம் 3 முறை சுற்றி நேருக்கு நேர் வைத்து மேலிருந்து கீழாக 3 முறை வைத்து அந்த படிகாரத்தை எடுத்து எரிகிற அடுப்பில் போட வேண்டும். குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி நீங்க இதனை செய்ய வேண்டும். 5 கருப்பு வளையல்கள் எடுத்து கொள்ளுங்கள். அதனை குழந்தையின் தலை முதல் கால் வரை 3 முறை சுற்ற வேண்டும். அதாவது வலதுபுறம் 3 முறை, இடதுபுறம் 3 முறையாக சுற்றி அதனை கற்பூரம் ஆரத்தியில் போட்டு அதிலுள்ள நீரை விபூதியாக வைத்து வெளியில் கொட்டிவிட வேண்டும். அடுத்ததாக கருப்பு கயிறை எடுத்து ஆண்கள் வலது கை அல்லது காலிலும் பெண்கள் இடது கை அல்லது காலிலும் கட்டிவிட வேண்டும். அடுத்ததாக வயதிற்கு வந்த பெண்களுக்கு இருக்கும் கண் திருஷ்டி நீங்க ஆரத்தியை சடங்கான பெண்ணின் தலையை 3 முறை சுற்றி அப்பெண்ணின் தலைக்கு பின்னாலே உள்ளவர்களிடம் கொடுத்து வெளியில் கொட்டிவிட வேண்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு இரும்பு சட்டியை வைத்து விடுங்கள். அதன் பிறகு ஒரு சிறிய பாத்திரத்தில் பட்டை மிளகாய், கல்லுப்பு மற்றும் கடுகு எடுத்து கொள்ளுங்கள். இதனை திருஷ்டி உள்ளவர்களின் தலையை சுற்றி இதில் உள்ள கடுகு போல் திருஷ்டி அனைத்தும் வெடிக்க வேண்டும் என கூறி அடுப்பில் உள்ள இரும்பு சட்டியில் போட வேண்டும். அப்படி செய்யும்போது மிளகாய் கருகாமல் கடுகும் கல்லுப்பும் வெடித்தால் திருஷ்டி கழிந்துவிடும். கண் திருஷ்டி பரிகாரம் செய்யும்போது கூற வேண்டியது என்ன? ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நோய் கண்ணு, நொல்ல கண்ணு, நல்ல கண்ணு, கொல்லி கண்ணு, கண்ட கண்ணு, முண்ட கண்ணு, கரிச்சு கொட்டும் எல்லா கண்ணும் கண்டபடி தொலையட்டும், கடுகு போல வெடிக்கட்டும், நல்லதெல்லாம் நடக்கட்டும், நாடும் காடும் செழிக்கட்டும் அப்படின்னு நாம சொல்லணும். இது மாதிரியான சின்ன சின்ன பரிகாரத்தை வீட்லேயே செஞ்சு வந்தாலே போதும். திருஷ்டியால் ஏற்படுற உடல் அசதி, மனக்குழப்பம் இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும்.